சொத்து வச்சிருக்கிற அப்பா யாருக்கு பயப்படணும்னாரு. அப்ப அதுக்குள்ளேயே என்ன ஆன்சர் இருக்கு? அப்போ அப்பாங்கிற மதிப்பு போய் இந்த அப்பாவால தானே எனக்கு இந்த சிம்மாசனமே கிடைக்க போகுதுங்கிற எண்ணம் போய் இந்த ஆள் ரொம்ப நாளா உட்காந்துட்டு இருக்கான், தள்ளிவிடு. அப்ப என்ன அந்த மனுஷ மனசுல இருக்கக்கூடிய வக்கரம், நீ பெரிய பதவிக்கு வரணும், நீ பெரிய ஆளா வரணும். இந்த குழந்தை மனசுல என்ன பதவி பெருசு, அப்பா அம்மா சுமைகள் இல்லை, அவங்க தான் நம்ம சொத்து. அடுத்த தலைமுறைக்கும் அவங்க கிட்டேந்து நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு வீடு இருக்கு, ஒரு ஃபேமிலி இருக்கு, ஒரு தாத்தாவோ பாட்டியோ இருந்தா அந்த குழந்தையை வளர்ப்பது கூட ஒரு சுகம்.
வணக்கம் நேயர்களே, மருத்துவர் sudha seshayyan நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பெற்றோர்கள் எப்பவுமே பிள்ளைங்க மேல அதிகப்படியான அன்பு வச்சிருப்பாங்க. சில நேரங்கள்ல பிள்ளைங்களும் பெற்றோர்கள் மேல அதிகப்படியான அன்பு வச்சிருக்கிறத பார்த்துருக்கோம். பட் சில இடங்கள்ல ரொம்ப குரூவாலிட்டி நடக்குது. அது சமூகத்துல வீடியோஸ் எல்லாம் பார்க்கிற போது பார்க்கிறவங்க எல்லாம் இப்படியா ஒரு பையன் ஒரு அப்பாவை அடிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதனால?
ரொம்ப வருந்த தக்க சூழல். நீங்க சொல்ற சூழலை நான் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறேன். அதாவது தாய் தந்தையர் பெரியவர்கள் அவங்கள வந்து அதுக்கு அடுத்த தலைமுறை அடிச்சு துன்புறுத்துவது, இது நம்ம கொஞ்சம் கேள்விப்படுறோம், கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். எனக்கு ஆதிசங்கரருடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் நினைவுக்கு வருது. ஆதிசங்கரர் எந்த காலத்துல இருந்தவர்? அவர் கேட்குறார் ஒரு கேள்வி, சொத்து வச்சிருக்கிற அப்பா யார்கிட்ட பயப்படணும்? இந்த கேள்விக்கு நீங்கள் ஆன்சரை வெளியில தேடவே வேண்டாம், அந்த கேள்வியிலேயே இருக்கு. சொத்து வச்சிருக்கிற ஒரு மனிதர் யாருக்கு பயப்படணும்னு கேட்டால் நம்ம அர்த்தம் தேடலாம். சொத்து வச்சிருக்கிற மனிதருக்கு எங்கேருந்து பிரச்சனை வரும்? திருடர்கள் வந்துடுவார்களோ, வேற யாராவது அந்த பணத்தை கேட்பார்களோ? சொத்து வச்சிருக்கிற அப்பா யாருக்கு பயப்படணும்னாரு. அப்ப அதுக்குள்ளேயே என்ன ஆன்சர் இருக்கு? சொத்து வச்சிருக்கிற அப்பா பிள்ளைக்கு பயப்படணும். அது சொல்றாரு, புத்ராதபி தன பாஜம் பீதி சர்வத்ரைசா விஹிதா ரீதி. சொத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு தந்தை புத்திரனிடத்தில் பயப்பட வேண்டும். புத்ராதபி பீதி, புத்திரனிடத்திலேயே பயப்பட வேண்டும். இதுதான் மூன்று உலகங்களிலும் நியதினார். மூன்று உலகங்களிலும் நியதினா என்ன? அப்போ இந்த சொத்து இல்லை ஏதோ ஒன்று பதவி பவிஷு அதனால வரக்கூடிய அதிகாரங்கள் இதெல்லாம் பெருசுன்னு நினைக்கக்கூடிய நிலையில இது தனக்கு கொடுக்காம அப்பாவே வச்சுக்கிட்டு இருக்காரே அப்படின்னு அந்த அப்பாவுக்கு ஆபத்து வரலாம். நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, எத்தனையோ அரசர்கள் அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது தந்தையவே கீழே தள்ளிட்டு சிம்மாசனத்திலேருந்து எப்படியாவது கீழே தள்ளிட்டு அவரை தூக்கி ஜெயிலில் போட்டுட்டு ஆட்சிக்கு வந்தார்கள். காரணம் என்ன?
இந்த ஆள் உட்காந்துட்டு இருக்கானே சிம்மாசனத்துல, எனக்கு கொடுக்கலையே. அப்போ அப்பாங்கிற மதிப்பு போய் இந்த அப்பாவால தானே எனக்கு இந்த சிம்மாசனமே கிடைக்க போகுதுங்கிற எண்ணம் போய் இந்த ஆள் ரொம்ப நாளாக உட்காந்துட்டு இருக்கான், தள்ளிவிடு. அப்போ என்ன, அந்த மனுஷ மனசுல இருக்கக்கூடிய வக்கரம், அந்த மனுஷ மனசு வெளியில இருக்கிற அந்த பகட்டெல்லாம் பார்த்துட்டு எந்த தந்தையை மதிக்க வேண்டுமோ, எந்த தந்தையை மரியாதையோட நடத்த வேண்டுமோ அதையே விட்டுடுது. அதுக்கு காரணம் என்ன? இந்த எக்ஸ்ட்ரேனியஸ் விஷயங்கள், எக்ஸ்டர்னல் விஷயங்கள் பெருசு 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 அப்படின்னு காமிச்சிட்டோம். நான் தனிப்பட்ட முறையில் இவர்கள் காட்டினார்கள் அவர்கள் காட்டினார்கள்னு இல்லை, மனித இனம் நாம் காலம் போக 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 பல இடங்கள்ல, நம்ம நாடுன்னு மாத்திரமில்லை பல நாடுகள்லையும் என்ன பண்ணிட்டோம், எது பெருசு அப்படின்னு கேட்டால், நான் உங்கள் குழந்தைய பார்க்குறேன், உங்கள் குழந்தைகிட்ட நான் என்ன சொல்லணும்? அம்மா அப்பா அம்மா இவங்ககிட்ட நீ எப்படி நடந்துப்ப அப்படின்னு நான் சொல்கிறது இல்லை. நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? நீ நல்லா பெரிய ஆளாக வரணும், நீ பெரிய பதவிக்கு வரணும் அப்படின்னு நான் ஆசீர்வாதம் பண்ணுவேன். நீ பெரிய பதவிக்கு வந்தாலும் அப்பா கிட்ட மரியாதையாக நடந்துக்கணும், அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோட போகணும் அப்படின்னு நான் சொல்லுவேனா? நான் அப்படி சொல்கிறது இல்லை. நான் என்ன பண்ணிடுவேன், நீ பெரிய பதவிக்கு வரணும், நீ பெரிய ஆளாக வரணும். இந்த குழந்தை மனசுல என்ன ஏறும்? பதவி பெருசு, நான் பெரிய பதவிக்கு வந்துட்டா போதும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த குழந்தைகள் வளரும் போதே எது முக்கியம் வாழ்க்கையில, எது முக்கியம்? எத்தனையோ பேர் பதவியில இருந்தாங்க, இன்னைக்கு அவங்களெல்லாம் நம்ம நினைவு வச்சிருக்கோமா? எத்தனையோ பேர் எவ்வளவோ மாளிகைகள் கட்டினாங்க, அந்த மாளிகைகள்லாம் எங்க போச்சுன்னு கூட தெரியாம தானே வாழ்க்கை இருக்கு. அந்த ஒரு பெரிய வீரன் சொல்லிட்டு போனது உண்மைதானே? என் கையை பாருங்கள், நான் ஒன்றுமே எடுத்துக்கொண்டு போகவில்லைன்னு சொன்னது உண்மைதானே? நாம வேல்யூஸ் அந்த குழந்தைகளுக்கு போட்டு வளர்த்தோம்னா இந்த பிரச்சனை வராது. ஆனால் வளர்க்கும் போதே இந்த குழந்தைகளுக்கு உண்மையை பேசணும், பெரியவங்களை மதிக்கணும். பெரியவங்க கிட்டேருந்து தான் நாம வந்து அனுபவத்தை வாங்கிக்கிறோம். அப்பாவை விட பையன் பெருசா படிச்சிடலாம். அப்பா வந்து ஒரு அண்டர் கிராஜுவேட் டிகிரி படிச்சிருக்காருன்னா பையன் படிக்கும்போது நேச்சுரலி சொசைட்டி வளர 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 போஸ்ட் கிராஜுவேஷன் படிப்பாங்க. நீங்கள் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால் உங்கள் ஊரில் எத்தனை பேர் வந்து பள்ளிக்கூடம் தாண்டியவர்கள், எத்தனை பேர் வந்து பட்டம் வாங்கியவர்கள்? இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டம் வாங்கியவர்கள் அதிகமாக இருப்பார்கள். அப்போது அப்பாவை விட பையன் படிக்கிறதுங்கிறது ஒரு பக்கம், you have got a degree, you have got a post graduate degree, you are a P H D, அதெல்லாம் இருக்கட்டும். இருந்தாலும் நமக்கான முழு அறிவு எங்கேருந்து வந்திருக்கு? ஒரு தனி குடும்பம்னு கூட நான் கேட்கல, மனித இனம் இன்னைக்கு நமக்கு என்ன அறிவு வந்திருக்கு? இன்னைக்கு நான் வந்து மருத்துவத்தில் நான் ஆராய்ச்சி பண்ணுறேன்னு சொல்கிறேன். ஆனால் இந்த மருத்துவத்தில் அடிப்படையில் சில விஷயங்களை முதல்ல கண்டுபிடித்து கொடுத்தவர்கள் யாரு? எத்தனையோ தலைமுறைக்கு முன்னால் இருந்த பெரியவங்க தானே. அப்போ அதே மாதிரி தானே ஒவ்வொரு தனி குடும்பமும் கூட நமக்கு முன்னால் இருந்த பெரியவங்க சில விஷயங்களெல்லாம் கண்டுபிடிச்சதுனால தான் இன்னைக்கு நாம் அதில் மேலே கட்டிக்கிட்டு வந்திருக்கோம். அவங்க அஸ்திவாரம் போடலைன்னா நம்ம மேலே வந்திருப்போமா? அப்போ நான் மேலே இருக்கேன் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்த அஸ்திவாரத்தை நான் மதிக்கணும். அந்த அஸ்திவாரத்தை மதிக்க கற்றுக்கிறது எப்போ கற்றுக்குவோம்?
அவங்களும் முக்கியம் அப்படிங்கிற எண்ணம் வரும்போது, அப்படி இல்லாம என்ன உங்க அப்பா உனக்கு ஒண்ணுமே கொடுக்கலையா அப்படின்னா என்ன தோணும்? அந்த பையனுக்கு என்ன தோணும்? எங்க அப்பா வந்து எல்லாத்தையும் பதுக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தோணும் இல்லையா? இன்னொன்று, தந்தை தாய் என்பவர்கள் நம்முடைய சுமைகள் அப்படிங்கிற நினைக்கிற மனப்பான்மை போகும். அப்பா அம்மா சுமைகள் இல்லை, அவங்க தான் நம்ம சொத்து.
என்ன?
அடுத்த தலைமுறைக்கும் அவங்க கிட்டேந்து நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு வீடு இருக்கு, ஒரு ஃபேமிலி இருக்கு, ஒரு தாத்தாவோ பாட்டியோ இருந்தா அந்த குழந்தையை வளர்ப்பது கூட ஒரு சுகம். ஏன்னா ஒருவேளை அந்த குழந்தைய வந்து சாப்பிடலைன்னா அந்த பாட்டி சாப்பாடை ஊட்டுவாங்க, அதுக்கு ஒரு கதை சொல்லி ஊட்டுவாங்க, இல்லை கொஞ்சம் வெளியில கூட்டிட்டு போவாங்க, எங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கு கூப்பிட்டு போவாங்க, சொந்தக்காரங்க கிட்ட கூப்பிட்டு போவாங்க. ஏதோ ஒரு விதத்துல அது சுகமாக இருக்கும். அது not only for baby sitting. அந்த பேபி சிட்டிங்கிறதுலையே இன்னைக்கு கூட நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போய் பேபி சிட்டிங்லாம் பண்றாங்க. ஏன் பண்றாங்க? அந்த பேபி சிட்டிங்லேயே என்ன, அங்க இருக்கக்கூடியவங்களை கேட்டு பாருங்க, ஏன் இங்கேருந்து அப்பா அம்மாவை கூப்பிடுறீங்க, ஏங்க அவங்கள வர சொல்றீங்கன்னா, என்னதான் இருந்தாலும் முன்ன பின்ன தெரியாதவங்க குழந்தைய பார்த்துக்கிறத விட அப்பா அம்மா நல்லா பார்த்துக்குவாங்க இல்லை? அப்போ அதுல என்ன இருக்கு? அதுல அந்த அன்பு இருக்கு, அதுல அந்த பாசம் இருக்கு. அந்த விஷயத்த சமுதாயத்துல கொண்டு வரணும். அதை கொண்டு வந்தோம்னு சொன்னா நீங்க சொல்ற இந்த கொடுமையான சூழல்கள், அப்பா மகனை சுமையாக பார்ப்பதும் மகன் தந்தையை சுமையாக பார்ப்பதும் இல்லாமல் போகும்.
நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க மேம். ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
அ நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.